என்னடா பண்ணாங்க இவங்க?
சைக்கிள் செயினையும் ஹாக்கி ஸ்டிக்கையும் வச்சு அடிச்சுக்கிறானுங்க சார்.
என்னது இந்த புல்ல வச்சுக்கிட்டா?
அது புல்லு கிடையாது சார், ஹாக்கி ஸ்டிக்கு. அடிச்சா தலை காணாம போயிடும்.
என்னது இதை வச்சுக்கிட்டா?
ஆ.
எங்க குடு பாப்போம். ஈ என்னடா இது சைக்கிள் செயினா? எங்க குடு. என்னடா இத வக்கீல்லையே செஞ்சாங்க? டேய், சண்டை போடுறதுன்னா கத்திய வச்சு வெட்டிக்குங்க, பாம்பு போட்டு உடம்ப கிழிச்சுக்குங்க. இந்த மாதிரி சின்ன பசங்க விளையாடுற பொம்மைகளை வச்சு அடிச்சுக்கிட்டு இந்த ரிஸ்க் ராம்போவோட மானத்தை வாங்கினுங்க சாவடிச்சிருவேன். ஓ பார்த்தல இந்த ரிஸ்க் ராம்போவோட கெப்பாசிட்டிய. இன்னொரு தடவை நந்துவை டீசிங் பண்ணி டார்ச்சர் பண்ணனு வச்சுக்க, இந்த ரிஸ்க் ராம்போ களத்துல இறங்க வேண்டியிருக்கும். இத பார், கையில் அடிச்சா சிக்ஸர் வெளியே போகும், இந்த ராம்போ அடிச்சா உயிரே போகும். பசங்க பசங்களா மட்டும்தான் இருக்கணும். Out,
Get out.
Chandrasekhara. இவ என்ன சொல்றது நாம என்ன கேட்கறதுன்னு சாதாரணமா விட்டேன்னு வச்சுக்க, மவனை சங்கு அறுத்துடுவேன்.
She brought everything.
ஏ சின்ன குஷ்பு, பிரின்சிபல் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணா விட்டுருவேன் நினைச்சியா?
ஆனா
இது பார், நீ எங்க பின்னாடி சுத்துறன்னு சைதாப்பேட்டை கபால் என்ன கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணன்னு வெச்சுக்கோ, அவர் உன்னை கண்ட துண்டமா வெட்டிடுவாரு.
என்னது, அந்த ரவுடி உனக்கு தெரிஞ்சவரா?
தெரிஞ்சவரா? போன் போடவா? பாக்குறியா இப்போ?
ப்ளீஸ் தங்கச்சி ப்ளீஸ், அப்படிலாம் பண்ணிடாதீங்க. நீங்க சொல்ற மாதிரி நான் கேக்குறேன்.
அது மரியாதையா நந்து கிட்ட சாரி சொல்லு.
ஹை புசி கேட்டுக்கு சாரி தானே, இப்பவே கேக்குறேன். கொஞ்சம் புக்க புடிய.
ம்.
Nandu, I'm sorry Nandu, I'm extremely sorry. என்ன மன்னிச்சிரு, என்ன மன்னிச்சிரு புசி கேட்.
என்னடா பண்ற?
ஐயோ சாரிமா, சாரி, ப்ளீஸ் மன்னிச்சிரு.
அங்க என்னடா பண்ற?
நீ மன்னிச்சேன்னு சொன்னாதான் விடுவேன்.
விடு.
ப்ராமிஸ்.
Promise promise.
அம்மாடி thanks Nandu, என்ன மன்னிக்கிறதுக்கு இவ்ளோ டைம் எடுத்துக்கிட்டதுக்கு. புக் எம்மாடி தங்கச்சிலுக்கு கோவமா இருக்கு, ரவுடிக்கு போன் பண்ண போறா.
ம்.
சொல்லு சொல்லு நந்து, ப்ளீஸ் நந்து, என்ன காப்பாத்து நந்து, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு நந்து.
சொல்ல மாட்டான், சொல்ல மாட்டேன்டா.
போன் பண்ணிட போறா, வேண்டான்னு சொல்லு நந்து, வேண்டான்னு சொல்லு ப்ளீஸ்.
சொல்ல மாட்டேன், விடு அவள.
நிஜமா ப்ராமிஸ்?
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்னு சொல்றேன்லடா. ப்ராமிஸ், சத்தியமா சொல்ல மாட்டேன், ப்ளீஸ்.
ஓகே, இனி எப்பவும் உங்களை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, உங்க ஜோலிக்கே வர மாட்டாங்க. வரங்க.
போயிட்டான்.
ஏங்க புக்கு புக்குங்க புக்கு.
இந்தா பாத்தியாடி, அந்த ரவுடியோட பேரை சொன்ன உடனே எப்படி ஆடி போயிட்டான்னு.
ரொம்ப thanks D. Oh my God.
இவன் தானா அந்த பொறம்போக்கு ரவுடி? ஏய் சைதாப்பேட்டை கபாலி, இப்ப சொல்லுடா, நான் அந்த பொண்ணை லவ் பண்ணா என்ன கண்டந்துண்டமா வெட்டி போட்டுருவியா?
சும்மா நான் நீ முந்தா நாள் அடிச்சா இல்லையா, நான் எந்திரிக்க முடியாம கஷ்டப்பட்டுங்கிறேன். அப்படி இருக்கும்போது நான் மறுபடியும் எதுக்குடா உங்ககிட்ட வம்புக்கு வர போறேன்? நீ லவ் ஆகுது பண்ணு, கல்யாணம் ஆகுது பண்ணு, அதை விட்டுட்டு ஏன் தலையே என்ன போட்டு உருட்டுற? அம்மா தங்கச்சி, என்ன ஏமாத்துல தேவையில்லாம கோத்து விடுற?
என்னடி?
கொஞ்சம் எடுத்து சொல்லுமா, உன்னை எனக்கு தெரியாது நான் அண்ணங்கிட்ட.
என்ன அப்படி பாக்குற?
அண்ணா அண்ணா, உங்க ரெண்டு பேருக்கும் ஜோடி பொறுத்து ரொம்ப சூப்பரா இருக்குதுண்ணா.
தேங்க்ஸ்டா, உன் வேலை முடிஞ்சது, கிளம்பு. எதுக்காக போய் சொன்ன?
பயந்து போய் என்ன விட்டுடுவேன் தான்.
பயம் இருக்கிறவனுக்கு காதல் வராது, காதலிக்கிறவனுக்கு பயம் வராது. நீ என்ன பண்ணாலும் சரி, ரவுடிங்களை கூட்டு வந்தாலும் சரி, முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டான் இந்த சந்துரு. சந்துரு வெட்ஸ் நந்தினிங்கிற வெட்டிங் கார்டுக்கு எப்பயோ நான் ஃபிக்ஸ் ஆயிட்டேன்.
பகல் கனவு காணாத.
லவ் பண்றவன் கனவு காண மாட்டான், கான்பிடென்ட்டா அந்த கனவை நனவாக்குவான். அதுக்காக என்ன வேணாலும் செய்வான்.
சரி, காதலுக்காக என்ன வேணாலும் செய்வியா?
மேல இருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி இல்லாம வேற எதுவா இருந்தாலும் செய்வேன்.
ப்ராமிஸ்?
ப்ராமிஸ்.
சரி, நான் கூப்பிடுற வரைக்கும் என் கண்ணிலேயே படக்கூடாது, எனக்கு போன் கூட பண்ணக்கூடாது. ம், bye, never see you again.
அடிப்பாவி சின்ன குஷ்பு, இப்படி ஒரு ஃபிட்டிங் வச்சிட்டியே. இப்ப நான் என்ன செய்யறது? மண்டை காயுதே. லவ் பண்ணலாமா? ப்ராமிஸா? ப்ராமிஸா? லவ் பண்ணலாமா? டாடி
வாடி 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 கியூட் பொண்டாட்டி, தாங்க மாட்டேன் தூங்க மாட்டேன் நீ இல்ல.
இந்த ஏரியால ஈவ்டீசிங் ரொம்ப அதிகமா. எவனாவது கிடைச்சா பெண்ட கழட்டிடுங்க. Come on, take your position. Take take.
இது கிளாஸ் பயங்கர போர் இல்ல?
ஐயோ ஆமாண்டி, என்னாலே முடியல.
ஓ, என்னாலே முடியல.
ஹலோ, ரெண்டுல எதிரா உன் லவ்வரு?
இன்னைக்கு நான் ப்ராஜெக்ட் பண்ணல.
ஓ, அந்த கிரீன் செக்டும் ப்ளூ ஜீன்ஸ் போட்டிருக்க பொண்ணா? ஓகே ஓகே, லைன்லேயே இருந்து பொண்ணுங்கெல்லாம் எப்படி கரெக்ட் பண்றதுன்னு என்கிட்ட கத்துக்கடா.
I know. So always like that.
It's okay D.
Hi baby.
Huh?
Who law law law, who who law law law. Excuse me, <laughs> எந்த ஊரு?
Hmm? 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 Um, Chennai.
Oh, what a sweet voice.
Mm, mm.
Height கூட ஓகே,
ம்?
வெயிட் இந்த மாதிரி தான் இருக்கணும். ரெண்டு பேர் ஜோடியும் சூப்பர்.
லூசா இருப்பார் போல இருக்கு.
ஆமாண்டி.
நம்ம மேட்சிங் பர்ஃபெக்ட்டா இருக்கு.
ம்?
உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு. நீ ஓகே சொன்னா உடனே மேரேஜ் தான்.
ம்,
கல்யாணமா?
ம்,
மேரேஜ் தானே, நாங்க பண்ணி வைக்கிறோம்.
நீங்கெல்லாம் யாரு? அவங்களுக்கு அக்காவா?
ஆமாண்டா, அவங்களுக்கு அக்கா, உனக்கு சொர்ணாக்கா.
ஆ, ஓஹோ, ஆ,
வாடா மாமியார் வீட்டுக்கு.
Thank you aunty.
Aunty இல்லம்மா, அத்தைன்னு கூப்பிடு. இந்த கோயில்ல இருக்கிற கடவுள் சாட்சியா உனக்கு பொட்டு வச்சு மருமகளா வான்னு கூப்பிடுறேன். முடியாதுன்னு சொல்லிடாத.
புரியலையே.
சந்துரு ஏன் பையன்தான். ஓ, ஏதோ நல்ல புள்ளைய பெத்துட்ட மாதிரி அவனை பத்தி பெருமையா சொல்லிக்கிறீங்க.
அவன் எவ்வளவு கெட்டவன் தெரியுமா? சிகரெட் எல்லாம் புடிப்பான்.
சிகரெட் மட்டும் இல்லம்மா, அவங்க அப்பா கூட சேர்ந்து தண்ணி கூட அடிப்பான். இந்த காலத்துல நூத்துக்கு எண்பது பேர் இப்படிதாம்மா இருக்காங்க. அதுக்காக எல்லாரும் கெட்டவங்கன்னு சொல்லிட முடியுமா? நீ தப்பா நினைக்கலன்னா நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கவா? உங்க வீட்ல யாருக்கும் ட்ரிங்கிங் ஸ்மோக்கிங் பழக்கம்லாம் இல்லையா?
அவன் சரியா படிக்க மாட்டான், பொண்ணுங்க பின்னாடியே சுத்திக்கிட்டு இருப்பான்.
பாக்குற பொண்ணுங்க பின்னாடி எல்லாம் சுத்துற ஆள் இல்லம்மா அவன். மனப்பூர்வமா உன்னை மட்டும்தான் அவன் உயிருக்குயிரா விரும்புறான். அவன் காதல் ரொம்ப வசந்ததுன்னு சர்டிபிகேட் கொடுக்கறதுக்காக நான் இங்க வரல. உன்னை இந்த அளவுக்கு விரும்புறவனை மிஸ் பண்ணிடாதன்னு சொல்லிட்டு போறதுக்காக தான் வந்தேன்.
அவ சொன்னது உண்மைதாம்மா நந்து.
இவரா?
பயப்படாதம்மா, நான் சந்துருவோட அப்பா தான். பிள்ளைங்க லவ் பண்ணா பெத்தவங்க எதிர்ப்பாங்க, முடியாதுன்னா தடுப்பாங்க, இல்லைன்னா பிரிப்பாங்க.
நாங்க அப்படிலாம் நினைக்கலம்மா, நீங்க ஒன்னா வாழணும்னு தான் ஆசைப்படுறோம்.
சந்துரு எங்க? ஆக்சுவலா உனக்கு மண்டையில மசாலாவே இல்லையா? என்ன இது ஃபேமிலி ப்ரப்போசல்ஸ்? இப்படி பண்ணா நான் மயங்கிடுவேன் நினைச்சியா?
பையன் லவ் பண்றேன்னு பெத்தவங்க கிட்ட சொன்னா உனக்கு நான் வேணுமா அவ வேணுமான்னு தான் கேட்பாங்க. ஆனா ஃபேமிலி மொத்தமும் வந்து அந்த பொண்ணு தான் வேணும்னு கெஞ்சுறாங்கன்னா சார் லவ்ல இருக்க சின்சியாரிட்டி தெரிஞ்சுக்கோ.
இப்படி தினமும் என் பின்னாடி வந்து லவ் பண்றேன்னு சொல்றதை விட்டுட்டு புத்திசாலித்தனமா படிக்கலாம்ல.
படிச்சுட்டா வந்தா
நல்ல ரேங்க் எடுப்ப, நல்ல வேலை கிடைக்கும், அப்புறம் லைஃப்ல செட்டில் ஆயிடுவ.
என்ன கிடைச்சாலும் லவ் பண்ண பொண்ணு கிடைக்க மாட்டாங்க. படிப்பாகட்டும் வேலையாகட்டும், இந்த வருஷம் இல்லைனாலும் அடுத்த வருஷம் பாஸ் ஆகலாம், ஏதோ ஒரு வேலை கிடைக்கும். கிடைச்ச வேலையில அட்ஜஸ்ட் பண்ணி ஒர்க் பண்ணலாம். ஆனா லவ் பண்ண பொண்ணு கிடைக்கலன்னா இன்னொரு பொண்ணோட எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வாழ முடியும்? மனசுக்கு பிடிச்ச பொண்ணு மிஸ் ஆயிட்டான்னா லைஃப்ல எல்லாமே மிஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். படிப்பை வேணா கூட மாத்தி படிக்கலாம், ஆனா நம்ம லவ்வை மாற்ற முடியாது.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.
ஃபிகர் கும்முன்னு இருக்காடா.
அதை விட பாம்பே ஹீரோயின்ஸ் மாதிரி கட்சி பெடுப்புல கட்டினா கில்மாவா இருப்பான்.
எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி கம்பல்சரி அந்த கோயிலுக்கு வருவேன்.
அப்படியா? ஆச்சரியமா இருக்குடி. எதனால?
கடவுள் பாதி எக்ஸாம் எழுதுவாருங்கிற நம்பிக்கையில தான்.
ஏய் பொண்ணு உன்னதான்
போலாம் வரையா குமார்னா.
ஏண்டி அவன் கேட்டதுக்கே அடிச்ச செஞ்ச? டேய், இவளுக்கு ட்ரிபிள் எக்ஸ் இங்கிலீஷ் படம் காட்டுவோம். வண்டியில ஏத்துங்கடா.
ஏய், என்ன ரவுடிசமா? உன் மேல பரிதாபப்பட்டு சொல்றேன், மரியாதையா இங்க இருந்து போயிடு.
போகலன்னா என்னடி பண்ணுவ?
நான் எதுவும் செய்ய மாட்டேன்டா. உன்ன மாதிரி புறம்போக்குங்க இடுப்பு உடைக்கிறதுக்கு என் பின்னால சிங்கம் மாதிரி ஒருத்தன் இருக்கான்.
என்ன அடிக்கிறவனா? உங்க அப்பா என்ன போலீஸா இல்ல உங்க அண்ணன் ரவுடியா?
எங்க அப்பா போலீஸா இருந்தா அரெஸ்ட் பண்ணுவாரு, அண்ணன் ரவுடியா இருந்தா கும்பலோட தான் வருவான். ஃப்ரெண்டா இருந்தா விட்டுடுங்கன்னு ரிக்வெஸ்ட் பண்ணுவான். ஆனா அதுவே லவ்வரா இருந்தா அரெஸ்ட் பண்ண மாட்டான், ரிக்வெஸ்ட் பண்ண மாட்டான், கும்பலோடவும் வர மாட்டான். ஒத்தையா சிங்கம் மாதிரி சிங்கிளா வருவான்.
வர சொல்லடி அவனை, அவனையும் பாத்துருவோம்.
He is on the way. அவன் வர்றதுக்குள்ள ஓடி போயிடுங்க. ஒருவேளை நீ அவனை டச் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, டச் பண்ண கை இருக்கும், கால் இருக்கும், ஆனா உடம்புல எதுவும் வேலை செய்யாது.
இந்த லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிற பொண்ணுங்க எல்லாரும் இப்படிதான்டா. அவன் என்னமோ அல்டிமேட் அஜித் மாதிரியும் இவ்வளவு என்னமோ சாலினி மாதிரி ஃபீல் பண்ணி பாளுங்க. நம்மளெல்லாம் பிரகாஷ்ராஜ் மாதிரி ஃபீல் பண்ணி பாளுங்க. சி, என்ன கர்மண்டா இது. வயசு அப்படி என்ன பண்ணி தொலைக்கிறது? நான் பிரகாஷ்ராஜ் இல்லம்மா, அல்டிமேட் ஸ்டார் தான் சொன்னா கேட்கிறாளுங்களா? இவ்வளவு சொன்னா புரிய மாட்டேங்குது. செஞ்சா புரிஞ்சுப்பியாடி? வா செஞ்சு காட்டுறேன்.
அவளை விடா.
மொத்தம் முப்பத்தி ரெண்டு பல்லு விழுந்துருச்சு போல இருக்கே. டேய் டேய் டேய்,
நீ யாரா?
Ultimate star Ajith Kumar.
தலை ஷூட்டிங்ல இருப்பாரு. தம்பி தப்பிச்சிட்டான்டா.
Thanks அண்ணா.
இங்க என்ன பார்வை? தூக்குடா அவனை.
நம்ம அண்ணன் மேலேயே கையை வச்சா போட்டு தள்ளுடா அவனை.
டேய் கனல் கண்ணா, அவன
ஓங்கி ஒரு அடி அடிச்சா நூத்தி ஐம்பது டன் வெயிட்டுடா. என்னடா அவன பேரிடா.
அவங்க யாருன்னு எனக்கு தெரியாதுண்ணே. நான் சாமி கும்பிட்டு வந்தேன்.
இவன் என்னடா கைய பிடிச்ச நம்மள விட்டுட்டு சுத்தி இருக்கிற எல்லாரையும் அடிக்கிறானேன்னு பாக்குறல்ல. இந்த அல்ல கைங்க உன்னை சுத்தி இருக்கிற தைரியத்துல தானே நந்து கைய புடிச்சிட்டு இருக்க. உன்னை அடிக்கிறதுக்கு முன்னால உன் தைரியத்தை அடிச்சேன்னு வச்சுக்க, நீ ஆட்டோமேட்டிக்கா வழிக்கு வருவல.
ஹீரோ ஆக போறேன்னு சொன்ன ஆவுடா.
இன்னொரு தடவை நீ நந்துவ மனசால கூட நினைக்க கூடாத, ஞாபகம் வச்சுக்கோ.
டேய் உன்ன
உன்ன மாதிரி அழகான பொண்ணுங்க தனியா வந்தா இப்படிதான் அடாவடி பண்ணுவானுங்க ரவுடி பசங்க. அது சரி, எத்தனை நாளைக்கு தான் கமெண்டா மாதிரி உன்னை வந்து காப்பாத்த முடியும்? அதே சார நீ லவ் பண்ணன்னு வச்சுக்கோ, ஐமேக்ஸ்ல இருந்து ஐநாக்ஸ் வரைக்கும், தாம்பரத்துல இருந்து கும்மிடி பூண்டி வரைக்கும், சினிமாக்கு, ஷாப்பிங்க்கு, பப்புக்கு, கிளப்புக்கு எங்க வேணாலும் நிம்மதியா போயிட்டு வர முடியும். ஆக்சுவலி சார் உன் பக்கத்துல இருந்தா எந்த மொக்க பையனும் கமெண்ட் அடிக்க மாட்டான். சாரோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டு சாரை லவ் பண்ணிக்கோ. ப்ளீஸ் நந்து, நீ செய்வ, எனக்கு தெரியும். You are good girl.
பாவமா இருக்கு, போன போது சொல்லிடுறே.
லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் சொல்ல போற I love யூங்கிற வார்த்தைய கொஞ்சம் கூட உணர்ச்சியே இல்லாம கண்ட இடத்துல சொல்ல முடியாதுடி. அவனுக்கு பிடிச்ச ஒயிட் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அவன் என்கிட்ட எந்த இடத்துல I love you சொன்னானோ அதே இடத்துல தான் சொல்ல போறேன்.
அங்க உன் ஹீரோ ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருப்பாண்டி, சீக்கிரமா போய் I love you சொல்லு.
ஹலோ,
எங்கடா? எங்கேயும் காணோம். எங்கடா என் பொண்டாட்டி?
அவங்க சித்தப்பா கூட்டு போயிட்டாராண்ணா.
நந்து.
டாடி, இப்ப எதுக்கு கூட்டிட்டு வர சொன்னீங்க?
என் செல்ல மகளுக்கு கல்யாணம்மா. டேய், நந்துவுக்கு மாப்பிள்ளை போட்டோவை காட்டுறா.
டாடி.
என்னம்மா?
இப்போ இந்த கல்யாணம் வேணாம் டாடி.
செஞ்சுதான் ஆகணும். முத்துப்பாண்டி சிவாவுக்கு தகவல் கொடுத்து வர சொல்லு, நிச்சயம் பண்ணிடலாம்.
அண்ணா,
ஐயாவை பார்க்கணும். அங்கிள், என் பேர் சந்துரு, நந்து கிளாஸ்மேட்டு. எங்க அம்மா ஹவுஸ் ஒய்ஃப், அப்பா பேங்க்ல அக்கௌண்டன்ட். என் தங்கச்சி.
என்ன விஷயமா வந்தியோ அதை சொல்லு.
நந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அங்கிள், கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்.
மதுரைக்காரங்க பொண்ணுங்க மேலேயும் அப்பாவிங்க மேலேயும் கை வைக்க மாட்டாங்க. எங்கிருந்து போயிடு.
அங்கிள்,
ஒன்றும் பண்ணாம அனுப்புறானேன்னு நீ மறுபடியும் கண்ணில் பட்டினா கண்டம் துண்டமா வெட்டி போட்டுருவேன்.
அங்கிள் வணக்கம். அண்ணனுங்களா வணக்கம் வணக்கம் வணக்கம். என்ன அங்கிள் பயந்து ஓடி போயிடுவேன் நினைச்சீங்களா? தப்பு பண்றவங்க தான் ஓடுவாங்க, லவ் பண்றவங்க தில்ல இழுத்து நிப்பாங்க. அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கும் என்ன வேண்டான்னு சொல்றதுக்கும் ஒரு காரணம் சொல்லுங்க.
ஏய், நாலடியே உன்னால் தாங்க முடியல, நீ எப்படிடா என் பொண்ணை காப்பாத்துவ? மதுரை பக்கம் கல்யாணம் பண்ணிக்கணும்னா அடி வாங்கிட்டு கோழை மாதிரி விழக்கூடாது. எதிரியை எதுக்குற தம்மு வேணும். உன்னை நம்பி வந்தவளையும் அவ குடும்பத்தையும் நம்மள நம்புற ஊரையும் காப்பாற்றணும். அவனை தான் இந்த பக்கம் ஆம்பளைன்னு வாங்க. அவன் ஆம்பளை, அதனால தான் அவனுக்கு என் பொண்ணை கட்டி கொடுக்குறேன். ஏய், இவனை சென்னைக்கு பார்சல் பண்ணுங்கடா.
அங்கிள், அடிக்கிறது தான் குவாலிஃபிகேஷன், வெட்டுறவன் தான் உண்மையான ஆம்பளைன்னா இங்க இருக்கிற ஒரே ஆம்பளை நான் தான் நிரூபிச்சிருப்பேன். இவனுங்களை எப்படி அடிச்சா நந்துவை எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்னு சொல்லுங்க, அப்படியே அடிக்கிறேன். எல்லாரும் ஒன்னா வந்தா கொஞ்சம் கஷ்டம் தான், இருந்தாலும் ஓகே, உள்ள லவ் இருக்குல்ல, மேஞ்சிருவோம். வாங்கம்மா வாங்க. பத்து பேர் அடிக்கிறவன் தான் ஆம்பளை, அவனுக்கு தான் உங்க பொண்ணை கட்டி கொடுப்பேன்னு சொன்னீங்க. அது கரெக்ட் இல்ல அங்கிள். ஒரு பொண்ணை உயிருக்கு உயிரா லவ் பண்ற லவ்வர் இருந்து அந்த பொண்ணுக்கு ப்ராப்ளம்னு வந்து அந்த ப்ராப்ளத்தை கிரியேட் பண்றவன் ராயலசிம்ம ரெட்டியா இருந்தாலும் சரி, மரத்தை வெட்டி ரோட்ல போடுற காடு வெட்டியா இருந்தாலும் சரி, மதுரையை உழுக்கிற அட்டாக்கா இருந்தாலும் சரி, வெக்காளி எல்லாருக்கும் எட்டு. இது எதையும் மனசுல வச்சுக்காம எங்க லவ்வை புரிஞ்சுக்கிட்டு எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைங்க. நந்து என் கூட சேர்ந்து வந்தாதான் என் கால் இந்த ஊரை விட்டு வெளியில போகும்.
முத்துப்பாண்டி அண்ணா, அந்த பையனோட அப்பா அம்மா வர சொல்லி செய்தி. சரிங்கண்ணா.
ஆ? ஐயோ, என்ன இவ்வளவு பேர் வந்திருக்காங்க? பொண்ணு பாக்குறதுக்கே இவ்வளவு பேர் வந்தா நாளைக்கு கல்யாணத்துக்கு எவ்வளவு பேர் வருவாங்க?
என்ன நடந்தது?
நிச்சயதார்த்த துணிமணி எடுக்கிறதுக்காக மதுரைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தப்போ
உன் பொண்ணை எனக்கு கட்டி கொடுக்காம எவனோ ஒருத்தனுக்கு கட்டி கொடுப்ப, அதை பார்த்துட்டு இருக்க என்னன்னா பொண்ணு நினைச்சியா? வா, சும்மா கும்முன்னு இருக்கடி. I love you செல்லம். நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
அவ எங்க இருக்கா?
ரவுடி கோட்டையில். அந்த கோட்டை ஏரியாவில் அவன் வச்சது தான் சட்டம். அவனை சமாளித்து அங்கே போய் நந்துவனை மாலை தூக்கிட்டு வர முடியாது.
அதுக்காக சின்னம்மாவை அங்கேயே விட்டுற முடியுமா? எங்க உயிரை கொடுத்தாவது காப்பாத்துவோம். வாங்கடா.
நில்லுங்க. நந்துக்காக உங்க உயிரை பணைய வைக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. நந்து என்னுடையவ, இந்த ப்ராப்ளம் கூட என்னோடது.